ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் பார்க்குறது Sunday and Monday vlog தான் பார்க்க போகிறீங்க. இது சண்டே மார்னிங்கு. பையனுக்கு வந்து கோச்சிங் கிளாஸ் இருந்தது ஜேஇ எக்ஸாமுக்காக. சரி ஓகே, +1 படிச்சிட்ருக்காங்க, அதுக்காக போயிட்டுருக்காங்க. மார்னிங் வந்து எப்போவுமே எல்லா நாளும் எங்களுக்கு பிஸி தாங்க. எல்லா நாளும் மார்னிங் எழுந்திரிச்சி தான் ஆகணும். பூரி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சரி பூரிக்கு மாவு பிசைஞ்சேன். இது பிசைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா Preethi Zion வாங்கியிருந்தேன். ஏற்கனவே ரிவ்யூ சூப்பராக நான் கொடுத்துருக்கேன். ஒரு வேளை நீங்கள் நியூ மிக்ஸி ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் மஸ்ட் ட்ரை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜோடியோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய இது எல்லாமே வந்து ப்ளே பட்டனில் வைக்கிற செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. ஒரு ஸ்பூன் கூட எண்ணெய் தேவையில்லை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக பண்ணிங்கன்னா இமீடியட்டாகவே நீங்கள் சப்பாத்தி போடலாம். நல்லா பயங்கர சாஃப்டாக வரும். ஆனால் தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா போதும், செம்மையாக வந்து சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடும். அதில் தாங்க இமீடியட்டாக வந்து பூரி போட ரெடி பண்ணிட்டேன். ஒரு 8 o'clock 8:15 அந்த ரேஞ்சுக்கு வந்து பையன் வீட்டிலேருந்து கிளம்பிடுவான். ஸ்கூலுக்கு தான் போகணும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொஞ்சம் சிரமம் பார்க்காம பசங்களுக்கு செஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்களும் ஹாப்பியாக வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. பூரி அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சண்டே டேலாம் டைம் கிடைக்கும். ஆஃப்டர்நூன் வந்துடுவாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வழியாக வந்து சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மதியம் வந்து லன்ச் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்கு ஃபுல் மீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதை பற்றி டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுன்னு பாப்பா சொன்னால். பாப்பா வந்து அவ்வளோக்கும் அதை வந்து விரும்ப மாட்டா. வெளியில் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாள். ஆனால் இது வந்து செம்மையாக இருந்ததுன்னு சொன்னாங்க. எங்கே இருக்குது என்ன அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன். இந்த வந்து கோலி சோடா வந்து உடச்சி குடித்தாங்க. அந்த எல்லாமே என் கூட வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் வந்து போகலை, எனக்கு சர்ஜரி பண்ணியிருக்கனால நான் போகலை. நானும் அம்மா வீட்லேயே இருந்துட்டோம். இவங்க போயிட்டு இதெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே நைட்டு வந்து சேர்ந்தாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, சரி ஓகே மங்களகரமாக வந்து ஈவினிங் வந்து பூஜை வந்து கொண்டாடியாச்சுங்க. சீடையும் கொஞ்சம் வந்து ஸ்வீட்டு தான் செஞ்சுருந்தேன். ஓகே, மினிமைஸ்டாக வந்து ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வந்து எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணியாச்சு. நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி விலாக்ஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விலாக்ஸ் பிடிச்சிருக்கான்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று சூப்பரான விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.